ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 20/5/2025 Vishuvavasu வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. அதிகாலை 2:07 பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் அவிட்டம். மாலை 3:48 பின்பு சதயம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யம கண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூஷம் பூஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 2, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கர்ம வினைகள் விலகும். ஆச்சரியமான விஷயங்கள் அரங்கேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சுவாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களும் லாபங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புத்திசாலியாய் இருப்பதை விட அதிர்ஷ்டசாலியாய் பிறப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க பூமா தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CQ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி செய்திகள் கிடைக்கும். செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அவமானங்களும் தோல்விகளும் விலகி வெகுமானங்களும் வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஊடகத்தின் உண்மைகளையும் நாடகத்தின் நன்மைகளையும் மென்மையோடு கையாள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க வலம்புரி விநாயக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்புகள் விலகும். ஜனவசியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே பட்டிமன்ற பேச்சாளராக உள்ளவர்களுக்கு, ஆன்மீக போதனை சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு வாய்ப்பேச்சில் வசிய சக்தி அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளைந்து கொடுத்து வாழ்வதிலும் அளந்து கொடுத்து உதவுவதிலும் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க கருட பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AS. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கும். அலுவலகத்தில் நிர்வாக பொறுப்புகள் அல்லது முதன்மை தகுதிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடலில் போட்ட குண்டூசியை கண்டெடுப்பது சிரமம் என்பதை கவனத்தில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க அஷ்டலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QA. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட காலங்கள் விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நன்மைகளை அள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்றைய நாளில் சாதகமாகவே அமையும். சண்டை சச்சரவுகளிலிருந்து விலகி வரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவர்கள் வல்லவர்களாகவோ வல்லவர்கள் நல்லவர்களாகவோ இருப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க நந்தி பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, ராசி அதிபதி புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சமூகத்தை சார்ந்து வாழ்வதிலும் சம்சாரத்தோடு சேர்ந்து வாழ்வதிலும் நாட்டம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க மூஷிக வாகனன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். விட்டு போன உறவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இசையமைப்பாளர் துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடம் பிடித்து அழுவது குழந்தைக்கு அழகு, அயராது உழைப்பதே ஆண்களுக்கு அழகு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சிவபெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RD. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பாசங்களும் நேசங்களும் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கெட்டுப்போன காலத்திலும் விட்டு கொடுத்து வாழ்வதில் கட்டுக்கோப்பாய் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க ஆதித்ய பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ES.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஏற்றமான சூழல் அதிகரிக்கும். ஜோதிடம், ஆன்மீகம், சித்த மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு கனத்த வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிழல் போன்ற பந்தத்தையும் நிஜம் என்ற சொந்தத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க நட்சத்திர தேவதையை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TF. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நலமும் வளமும் நாடி வரும். எதிரிகள் உதிரியாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு காட்டும் சீவ ராசிகளுக்கு வம்பு காட்டவும் தெரியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க விக்ன விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UG. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பயமே இல்லாத ஜெயம் கிடைக்கும். வியாபாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே சொந்த தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணக்கு தெரிந்தவனுக்கு எதிர்க்க தெரியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க கந்த பெருமானை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VH. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்வியில் மேன்மை கிடைக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் பொருள் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் நகர்ந்து செல்வதுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ஐஸ்வர்ய பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WI.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.